நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் விஸ்வாவசு ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். முதல்ல இந்த புது வசந்தம் நேயர்களுக்கு, வீவ்ஸ் அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பது நாள் ஐப்பசி மாதம். இதனுடைய பலன்கள், இந்த ஐப்பசி மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு வந்து கடகத்தில் உச்சமடைகிறார். சஞ்சாரம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஐப்பசி நாலாம் தேதி சர்வ அமாவாசை திதி, ஐப்பசி பத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறதுங்க. அதை உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. இந்த தமிழ் மாதம் ஐப்பசி மாதம் இந்த கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க வேணும்? ராசிநாதன் உச்சம் என்ன, அவர் என்ன, அவரை பொறுத்தவரையிலும் உச்சம் பெற்றால் வாழ்க்கையில் சகல சம்பத்தும் உங்களுக்கு கிடைக்கும். குரு இல்லையா, அவர் தங்க நகையை வாங்கி கொடுப்பார், பொருளாதாரத்தில் சுபிட்சத்தை கொடுப்பார், என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் ஒன்றுக்கும் நாலுக்கும் ஆதிபத்தியம் பெற்று நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலில் சனி பகவான் இருக்கிறார். ஆனால் குரு பார்க்கிறார். அதாவது வீடு மனை ஏதாவது வாங்கக்கூடிய ஒரு அம்சம் இப்பொழுது இருக்கிறது. ஃப்ளாட்டு வாங்கக்கூடிய ஒரு நிலை. ஆனால் ஃப்ளாட்டு வாங்கினாலும் அல்லது வீடு வாங்கினாலும் ஒரு பழைய வீடாக பார்த்து ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் அங்கே உட்காந்துருக்கார். அதனால் புது வீடு வாங்கிறத விட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பழைய வீடு வாங்கி இல்லை பழைய ஃப்ளாட்டு வாங்கி அதை ஆல்ட்ரு பண்ணிக்கிறதோ இல்லை பெயிண்ட் பண்ணிக்கிறதோ டெக்க டெக்கரேட் பண்ணுறதோ உங்களுக்கு சிறப்பாக அமையும், உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். தனகாரகன் தனஸ்தானத்தை பார்ப்பது இன்னும் சிறப்பு. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. பணம் மழை பொழியக்கூடிய ஒரு காலம். தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பதினொன்னுக்குரிய சுக்கிரன் பதினொன்னில் ஆட்சி பீடம் ஏறுகிறார். இது அற்புதத்திலும் அற்புதம். ஐந்துக்குரிய செவ்வாய் ஆட்சி பெற்று குரு பார்வையில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்க்கும் பொழுது மிக மிக உன்னதமான சஞ்சார நிலை. ஒன்பது கூடிய சூரியன் கூட பதினொன்னில் அமர்ந்து நீச்ச பங்கம் பெறுகிறார். ஆனால் மைனஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதுல கேது இருக்கார். அதாவது தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், எச்சரிக்கையாக இருங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு முத்தாய் முத்தாய்ப்பான ஒரு செய்தி, ராகு மூணில் இருக்கிறார். மூணாம் இடத்துல ராகு இருந்தாலே சூப்பருங்க, கொடுத்து வைக்கணும். அப்போ இந்த ராகுவுக்கு கூட உங்களுக்கு நல்ல நிலையை ஏற்படுத்துவார். அதாவது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிப்பீர்கள். எந்த முயற்சி எடுத்தாலும் அது கண்டிப்பாக இமாலய வெற்றி பெற்று சம்பாத்தியம் கிடைக்கும். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் ப பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பான நேரம் மாதம் இது என்று சொல்லலாம். Electrical electronical goods computer centre வச்சு நடத்துகிறவங்க, மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப்பு இது போல் சாதனங்கள் மின்சா சாதனங்களை செய்யக்கூடியவர்கள், அதை விற்பனை செய்யக்கூடியவர்கள், மற்றபடி பயன்படுத்தக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். ஆனால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். நாலில் சனி அர்த்தாசிரம சனி என்று சொல்லலாம். ஆனால் குரு பார்வையில் இருப்பதால் சனி கெடுதல் பண்ண மாட்டார்.
ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. இம்மி அளவு கூட அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம், அதாவது கெடுபலன் நிச்சயமாக அமையாது. மற்ற ஆனால் சனி பார்வை கொடியது. ஆறாம் இடத்தை பார்ப்பதால் எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நேரம். மற்றபடி உங்களுக்கு கடன் சுமை இருப்பவர்களுக்கு கொஞ்சம் விழிப்பிதுங்க வைத்துவிடும். மற்ற பண வருவாய் வருது, இப்போ பெரிய கடனாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அதை எப்படி டே டேக்கிள் பண்ணுறது, எப்போ அடைக்கிறதுன்னு அவங்கக்கிட்ட தவணை காப்பீங்க இல்லையா? அது மட்டுமல்ல, உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் ஒரு சிலருக்கு உச்சமடைகிறார் குரு ராசிநாதன். இருந்தாலும் ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம். அப்போ அந்த ஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா நடக்கும். அசையா சொத்துக்கள், வீடு வாடகை, இது கடை, இதெல்லாம் வாடகை மூலம் வாடகை நல்லா க கிடைக்கக்கூடிய ரெவென்யூ கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். பத்துக்குடையவன் உச்சநிலை கடைசி பதிமூணு நாள் பதினோராம் இடத்துல இருக்கார் பத்துக்குடைய புதன். அதனால் புதன் சனி நண்பர்கள் இருந்தாலும் இந்த பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலே மணிக்கியாக வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்ப்பீங்க. அதுதான் அங்கே இருக்கிற ஒரு நிலை. அப்போ இன்புட் இருக்குன்னா அவுட்புட் கண்டிப்பாக இருக்குங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்க கூட பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது உங்களுடைய நேரத்தை அதிகப்படியாக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படும். அப்போது இப்போ வியாபாரம் ஆகுதுன்னா நீங்கள் எட்டு மணிக்கு மூடுற கடை பத்து மணிக்கு மூட வேண்டிய சூழ்நிலை வரும். மறுநாளும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் போகலாமா சம்பாதிக்கலாமாங்கிற ஒரு தாக்கம் எண்ணம் வரும். ஏன்னா வருமானம் வருதுன்னு சொன்னால் தூக்கம் வராதுங்க மனுஷனுக்கு. அப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் கிளம்பிடுவீங்க. இதுதான் இப்போது வந்து உங்களுக்கு பதினொன்றுக்குடையவன் பதினொன்றில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் பெண்களால் ஆதாயம், த நல்ல லட்சுமி யோகம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது, அரு அதாவது குபேர சம்பத்து கோடீஸ்வர அந்தஸ்தை பெறக்கூடிய நிலை இருக்கிறது. இருந்த போதிலும் உங்களுக்கு செவ்வாய் பன்னிரெண்டில் இருந்து குரு பார்வையில் இருப்பதால் உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவு செலவு பண்ணுவீங்க. வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, ஃப்ளாட்டு வாங்குவீங்க, இல்லை பழைய அதாவது இடம் ஏதாவது வாங்கி காலி இடம் வாங்கி போடக்கூடிய நிலையும் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு சுகமான ஒரு மாதம் இந்த மாதம். சந்தோஷமாக வீடே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே தீபாவளி பட்டாசு பண்டிகைன்னு நிறைந்த ஒரு காலகட்டமாக இருந்த போதிலும் உங்களுக்கு ரியலி காசு பணம் சிறப்பாக இருக்குது, குடும்பத்தில் அமைதி இருக்குது, கணவன் மனைவி ஒற்றுமை இருக்குது. அப்படின்னும் பொழுது எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு நிலை தானுங்க.